இந்த உலகத்தில் முதல் முதலில் இந்த பிரணவம் என்ற சப்தம், இந்த சப்தத்தினால்தான், சப்தத்தை வைத்துக்கொண்டுதான் இறைவன் இந்த உலகத்தை படைத்தார். ஒவ்வொரு சப்தமும் ஒரு பொருளாகி ஆகியது. இந்த சப்தம்தான், இதை நாத பிரம்மம் என்று சொல்வார்கள், சப்த பிரம்மம் என்று சொல்வார்கள். துளசிதாசர் சொல்கிறார், சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம் என்றெல்லாம் சொல்கிறோமே, இவற்றையெல்லாம் தாண்டியது நாமம் என்று. நாமம் தன்னுடைய கைக்குள் இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கும் அந்த நாதம் நாமமாக அவதாரம் எடுத்து நம் கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவர்கள் எல்லோரும் சமுத்திர மந்தன் என்று சொல்வார்கள். பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்து